Construction of a tangent to a circle using the center. Example four point two nine. Draw the circle of the radius three centimeter. Take the point P on the circle and draw the tangent P அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கிவன் என்ன இருக்குது? ரேடியஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்க? த்ரீ சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எழுதிக்கிறோம். ரஃப் டயக்ராம் ஒன்று ட்ரா பண்ணிக்கணும். ஒரு த்ரீ சென்டிமீட்டர் ஒரு சர்க்கிள் ஒன்று போட்டுக்கிறோம். அந்த ரஃப் டயக்ராமுக்கு இங்கேருந்து இங்கே ஒரு டேஞ்சன்ட் பி அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை குறிக்கிறோம். அதுக்கப்புறம் பர்பண்டிகுலர் பைசெக்டர் ஒன்று எடுக்கிறோம். அது வந்து ஒரு பாயிண்டில் அங்கே டச் ஆகுது. அதுதான் அதோட டேஞ்சன்ட் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதுதான் டி, இது டி டேஷ். இப்போது ஃபேர் டயக்ராம் எப்படி வரைகிறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போது த்ரீ சென்டிமீட்டர் ரேடியஸில் ஒரு சர்க்கிள் ஒன்று வரையணும் இல்லைங்களா? அப்போ நம்ம இப்படி ஸ்கேல் இப்படி திருப்பி வச்சுட்டு இப்படி இப்படி மெஷர்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும் த்ரீ சென்டிமீட்டர். புரியுது இல்லைங்களா? இங்கேருந்து இப்படி த்ரீ சென்டிமீட்டர் எடுத்துக்கிட்டு நம்ம சென்டரில் கரெக்டாக, ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கிட்டு அழகாக ஒரு த்ரீ சென்டிமீட்டருக்கு ஒரு சர்க்கிள் ஒன்று வரைகிறோம். நல்லா இப்படி த்ரீ சென்டிமீட்டருக்கு ஒரு சர்க்கிள் ஒன்று வரைஞ்சிட்டோம். அந்த சர்க்கிளை தான் நம்ம என்ன செய்கிறோம், இப்போதைக்கு இது சென்டர் வந்து இந்த இடத்துல இருக்குது. இந்த சென்டரை வந்து நம்ம என்ன செய்கிறோம், ஓ அப்படின்னு குறிச்சிக்கிறோம். அப்புறம் அவங்க கேட்க சொல்கிறாங்க பீன்ற ஒரு பாயிண்ட் குறிச்சிக்கோங்கன்றாங்க. அப்போ நம்ம ஏதாவது ஒரு பாயிண்ட் இந்த இடத்த நம்ம பி அப்படின்ட்டு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். புரியுதுங்களா? அப்போது இங்கேருந்து நம்ம என்ன செய்கிறோம், ஃபஸ்ட்டு ஸ்கேல் வச்சு அந்த ஓ அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறோம். இந்த ஓவையும் இந்த ஓவையும் இந்த பியும் நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம், இந்த பாயிண்ட் பி. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துலேருந்து நம்ம ஒரு பர்பண்டிகுலர், அதாவது ஒரு டேஞ்சன்ட் வரையணும். இந்த பர்பண்டிகுலர் வரையணும்னா ப்ரொட்ராக்டர் வச்சும் வரையலாம். பட் இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்னா இங்கேருந்து, ஓகேங்களா, இந்த பி இதிலிருந்து ஒரு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இவ்வளோ, அதாவது அங்கே த்ரீ சென்டிமீட்டர் இருந்ததுன்னா நம்ம ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் அந்த ரேடியஸில் ஒரு ஆர்க் ஒன்று இப்படி வரைஞ்சிக்கோங்க. ஓகேங்களா? இப்படி ஒரு ஆர்க் ஒன்று வரைஞ்சிக்கோங்க. இந்த ஆர்க் வரைஞ்சிட்டு இதே ரேடியஸுக்கு இந்த இடத்துல வச்சு இந்த ஓபிக்கு இந்த இடத்துல வச்சு ஒரு ஆர்க் இன்னொரு ஆர்க் ஒன்று வரையுங்க. ஓகேங்களா? அதேமாரியே இந்த இடத்துல வச்சு திரும்பி இன்னொரு ஒரு ஆர்க் ஒன்று வரையணும். ஓகேங்களா? இந்த ஆர்க்கு இங்கே வச்சு இப்படி வரைகிறோம். இப்போ இந்த இடத்துல வரைஞ்ச உடனே இந்த இடத்துலையும் அப்படியே ஒரு ஒரு ஆர்க் ஒன்று போடுங்க. ஏன்னா இந்த மெஷர்மெண்ட்டு தான் நம்மளுக்கு எடுக்கணும். அதனால் இங்கே ஒரு ஆர்க் போட்டுட்டோம். அடுத்து என்ன செய்கிறோம், இந்த இடத்துல வச்சு இங்கே ஒரு ஆர்க் இன்னொரு ஆர்க் ஒன்று போடுறோம். அப்போ இந்த ரெண்டு ஆர்க்கு எங்கே டச் ஆகுதோ அதை தான் நம்ம என்னன்னு மென்ஷன் பண்ணிகிட்ருக்கோம், இப்போது இங்கேருந்து ஒரு ஓலேருந்து பியில் இந்த இடத்துல வச்சு ஒரு ஆர்க் ஒன்று போட்டோம். அதே மெஷர்மெண்ட்டுக்கு இங்கே ஒரு ஆர்க் அடிச்சுக்கிறோம் இல்லைங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம வரைஞ்சோம், இங்கேருந்து இங்கே ஒரு ஆர்க் இப்படி போட்டோம். அதே இந்த மெஷர்மெண்ட் இந்த இடத்துல வச்சு இங்கே ஒரு ஆர்க் அடித்தோம். அதே இந்த இடத்துல மெஷர்மெண்ட் வச்சு நம்ம என்ன செய்கிறோம், இங்கே ஒரு ஆர்க்கு திருப்பி அடிக்கிறோம். அதே மெஷர்மெண்ட்டில் இங்கே ஒரு ஆர்க்கும், இங்கேருந்து இதே மெஷர்மெண்ட்டில் இங்கே ஒரு ஆர்க் அடிக்கிறோம். ரெண்டு இதுவும் எங்கே ஆர்க்கு ஜாயிண்ட் ஆகுதோ அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் வச்சுட்டு இந்த பீன்ற இடத்துலையும் நம்ம ஒரு பாயிண்ட் ஒன்று வச்சுக்கிறோம். ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய பி. அப்போது இங்கே என்ன செய்கிறோம், ஒரு லைன் ஒன்று ஜாயின் பண்ண போகிறோம். இந்த இடத்துல இருந்து இந்த பிக்கு இந்த ஆர்க் ரெண்டு கட்டாச்சு இல்லைங்களா? அதுதான் நம்மளுடைய ரிக்யர்மெண்ட் டேஞ்சென்ட் நம்மளுக்கு கிடச்சாச்சு. இந்த பி தான் நம்மளுக்கு அந்த சர்க்கிள் தான் அங்கே டச் ஆகிருக்கு. ஸோ அப்போ இங்கேருந்து நம்ம என்ன செய்கிறோம், ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணுறோம். அது அழகாக இப்படி போகுது. இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், இது ஓன்னு சொல்கிறோம், இது பின்னு சொல்கிறோம். இந்த இடத்த நம்ம கட் பண்ணோம் பார்த்தீங்களா? இந்த ஃபஸ்ட்டு கட்டுக்கு வந்து எம்ன்ற பேர் கொடுத்துக்கிறோம். இந்த ரெண்டாவது கட்டிங் வந்து பார்த்தீங்களா, அதுக்கு என்னன்னு கொடுத்துக்கலாம். இந்த ரேடியஸ் மெஷர்மெண்ட் வச்சு இங்கே ஒரு ஆர்க்கும் இந்த பக்கத்தில் எம்மில் வச்சு ஒரு ஆர்க்கும் ரெண்டு அடித்தோம். இதை வந்து நம்ம டி அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் நம்மளுக்கு டேஞ்சன்ட் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கிது. அப்போது இந்த பக்கம் இருக்கிறத வந்து நம்ம என்ன சொல்கிறோம், டி டேஷ் அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணிடுறோம். புரியுது இல்லைங்களா? ஸோ இவ்வளோ தான் நம்மளுடைய ரெக்யர்மெண்ட். அந்த கொடுத்துருக்கிற சர்க்கிளுக்கு என்னது கேட்டிருக்காங்க, draw the circle of radius three centimetre and take the point P. ஓகேங்களா? அப்போ ரேடியஸ் வரைஞ்சிட்டோம். இது எவ்வளோ ரேடியஸில் வரைஞ்சிருக்கோம், அது R equal to three centimetre. அதையும் நம்ம மென்ஷன் பண்ணிடுறோம் இல்லைங்களா? மென்ஷன் பண்ணியாச்சு. அப்போ draw the circle with the centre as a O as a radius is எவ்வளவு, three centimetre. Take the point P on, இந்த இடத்துல பின்ற ஒரு பாயிண்ட்டை குறிச்சிடுறோம். Take the point P on the circle, join O P, அதை ஜாயின் பண்ணிட்டோம். Draw the perpendicular. Perpendicular அப்படின்னா நைன்டி டிகிரி வரணும். அப்போ நம்ம என்ன செய்கிறோம், இங்கேருந்து ஒரு ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து இங்கே ஒரு ஆர்க்கும் இங்கே ஒரு ஆர்க் அடிக்கிறோம். ரெண்டு ஜாயிண்ட் ஆகிற இடத்துலேருந்து இந்த இடத்துல ஒன்று வரைகிறோம். அப்போ the draw the perpendicular line through that O P வழியாக ஒரு பர்பண்டிகுலர் வரைகிறோம். It passes through that P வழியாக அப்படி பாஸ் ஆகி போகுது. அதை தான் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு சிங்கிள் பாயிண்டில் டச் ஆகிற பாயிண்ட் இந்த இடத்துல டி, இது டி டேஷ். அப்போ அந்த T T dash is a required tangent. நம்மளை பொறுத்த வரைக்கும் டி டி டேஷ் இருக்குது பார்த்தீங்களா, is required tangent. இதுதான் நம்மளுக்கு தேவையானது. அவங்களுக்கு அதான் கேட்டிருக்காங்க, அதே தான் நம்மளுக்கு தேவை. அதனால் ரிக்வயர்டு டேஞ்சன்ட் அப்படின்ட்டு நம்ம என்ன செய்கிறோம், எழுதிக்கிறோம். புரியுது இல்லைங்களா? ஸோ இது அழகாக நீங்கள் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். இது மோஸ்ட்லி எவ்வளோ இந்த கொஸ்டின்ஸில் கேட்பாங்கன்னா, நம்மளுடைய ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ் இல்லை டூ மார்க் கொஸ்டின்ஸ்லேயோ அப்படி நம்ம கேட்கறதுக்குள்ள டூ மார்க் கொஸ்டின்ஸில் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. புரியுதுங்களா? அதனால் பார்த்துக்கோங்க. இந்த லைன் தான் டி டி டேஷ் அப்படின்னு மென்ஷன் பண்ணிடுறோம்.